ஹாய் ஹலோ வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு வெனஸ்டேக்கு நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு ஃபெஸ்டிவல் கோலம் தாங்க போட்டிருக்கேன். இது வந்து பார்க்க தான் பெருசாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் இது ரொம்ப சிம்பிளாக போட்டுடலாம். நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பெருசாகவும் போடலாம், இல்லை சின்னதாகவும் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு என்ன கலர்ஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னா fluorescent green and fluorescent orange கொடுத்துருக்கேன். So end of the video வரைக்கும் பாருங்கள், எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க. கோலத்தை பார்த்துக்கிட்டே அப்படியே கதையும் கேளுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கதையை கேட்டுகிட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கும் ஒரு குட்டி கதை. இந்த கதைக்கும் நேற்று சொன்ன அந்த கதைக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குங்க. அதாவது ஒரு இளைஞன் வந்து வாய்ப்பே இல்லாத இடத்துல ஒரு வாய்ப்பை உருவாக்கி தனக்கான வேலையை வந்து வாங்குறான். இன்னைக்கான கதை என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்க ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு. அவங்க ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரு டூர் கூட்டிகிட்டு போகிறாங்க. டூருக்கு போகணும் அப்படின்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கட்டணும். ஆனால் இவங்க வீட்டில் வந்து அந்த த்ரீ தௌசண்ட் ருபீஸ் கட்ட முடியாத ஒரு நிலைமை. ஆனால் இவனுக்கு போகணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. டூருக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மினிமமாக இருக்கிறதுனால இன்னும் சில ஸ்டூடெண்ட்ஸை வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே கூட்டிகிட்டு போவோம், ஆனால் அதுக்கு ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன கண்டிஷன் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் கிளாஸ் டீச்சர் வரும்போது அவங்க கேட்குற அந்த கேள்விக்கு கரெக்டான பதில் யார் சொல்கிறாங்களோ, அதுவும் யார் டூருக்கு வராத ஸ்டூடெண்ட்ஸ் வர்றாங்களோ அவங்களுக்கு இந்த சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எத்தனை நாள் இதுக்கு டைம் இருக்குது அப்படின்னா த்ரீ டேஸ் டைம் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ த்ரீ டேஸில் யாரெல்லாம் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறாங்களோ அவங்க வந்து இந்த டூருக்கு போகிறதுக்கு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட் டே வந்து ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறான், அவன் எப்படியாவது ஆன்சர் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஃபஸ்ட் டே பார்த்தீங்கன்னா அவனுக்கு அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரியல. ரெண்டாவது நாளும் எப்படியாவது ஆன்சர் பண்ணோன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவங்க கேட்ட கொஸ்டினுக்கு இன்னொரு பையன் ஆன்சர் பண்ணிடுறான். அதனால மறுபடியும் அவனுக்கு சான்ஸ் போயிடுது. மூணாவது நாள் எப்படியாவது சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறான். நெக்ஸ்ட் டே வரும்போது ஒரு டப்பாக்குள்ளே நிறைய பட்டாம்பூச்சிகளை பிடிச்சி மேம் வந்து கிளாஸ்க்குள்ளே என்டர் ஆகும்போது அந்த பட்டாம்பூச்சி எல்லாம் வெளியே விடுறான். மேம் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு எக்ஸைட்டடாக ஃபீல் பண்ணுறாங்க. யார் அந்த பட்டாம்பூச்சியெல்லாம் கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அந்த பையன் நான் தான் மேம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நெக்ஸ்ட் அவங்க கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்குள்ளேயே அவன் சொல்கிறான், மேம் நீங்கள் ஆல்ரெடி கொஸ்டின் கேட்டுட்டீங்க மேம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இல்லையே அப்படின்னப்ப யார் இந்த பட்டாம்பூச்சியை கொண்டு வந்ததுன்னு கேட்டப்ப கரெக்டான ஆன்சர் நான் தான் சொல்லி சொன்னேன் மேம். மேம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவனோட பேரை நோட் பண்ணிக்கிறாங்க டூருக்கு போகிற லிஸ்ட்டில். வாய்ப்புகள் இல்லாதப்பையும் அவனே வாய்ப்பை அவனோட அறிவால் உருவாக்கி டூருக்கு போகிறதுக்கான வழியும் அவனையே தேடிக்கிட்டான். இதோட நம்ம கோலமும் முடிஞ்சதுங்க. இது போல் கதையும் கோலமும் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு கதை இன்னொரு கோலம்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.